சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பருக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு vlogல நாங்கள் திருவண்ணாமலை அண்ட் Parvathamalai ட்ரிப்பு போயிருந்தோம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இது ஒரு 2 நாள் ட்ரிப்பு, ரொம்ப நாளாக பிளான் பண்ணி இருந்தது. ஆனால் நம்மளுக்கு எப்போ நேரம் அமையுமோ அப்போ தான் போக முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அமைஞ்ச டைம் தான் இது. நாங்கள் காலையில் ஒரு 4:30க்கு மாதிரி நாங்கள் பெங்களூர்லேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் எப்போ கார் எடுத்து லாங் டிரைவர் ஸ்டார்ட் பண்ணாலும் முதல்ல கந்த சஷ்டி கவசம் தான் போட்டு கேட்டுகிட்டே வருவோம். இன்னைக்கு கோவில் தரிசனத்துக்கு வேற போகிறோம். அதனால ஆரம்பத்துல இருந்து கடைசி வரையில ஒரே பக்தி பரவசத்தோட ஃபுல்லாவே சாமி பாட்டா கேட்டுட்டு போயிட்டு இருந்தோம். ஏன்னா கிரிவலம்ங்கிறது எனக்கு ரொம்ப நாள்த்த கனவு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் திருவண்ணாமலைக்கு போறேன் அப்படிங்கிறதுனால கிரிவலத்தை நல்லபடியா முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுல ஓடிக்கிட்டே இருந்தது.
எங்களுக்கு ரெகுலரா பஸ் வந்து அதெல்லாம் கார் இல்ல ரெகுலரா.
ரொம்ப வயிறு நம்ம சாப்பிடல, லைட்டா சாப்பிட்டுட்டு, ஏன்னா நடக்கணும் இல்லையா, அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சோம். ஒரு 15 to 20 மினிட்ஸ்ல கோயில் வந்துருச்சு. கோயிலுக்கு முன்னாடியே ஒரு பார்க்கிங் நிறைய பக்கம் இருக்கு. ஸோ நாங்கள் எப்படியும் கிரிவலம் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிரும் அப்படிங்கிறதுனால அந்த பார்க்கிங்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி நாங்கள் ராஜகோபுரத்துல இருந்து ஆரம்பிக்கணும்னு வந்தோம். அப்புறம் ஆட்டோ டிரைவர் அங்கே இந்திரலிங்கம்ல இறக்கி விட்டுட்டு அங்கேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், அஷ்டலிங்கத்துல இது வந்து முதல் லிங்கம், ஸோ இங்கேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா மறுபடியும் இங்கேயே வந்து முடிச்சிருங்க, அவ்வளோதான் ரூல்ஸ், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. சரின்ட்டு இந்திரலிங்கத்துல இருந்து நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். கார்லேயே எங்களோட செப்பல்ஸ் எல்லாம் போட்டு வந்துட்டோம். புஜு மட்டும் அவனால் நடக்க முடியுமான்னு தெரியலங்கிறதுனால அவனுக்கு மட்டும் செருப்பு போட்டு கூட்டு வந்தாச்சு. அவனும் நாங்கள் போடாததுனால நானும் போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். ஃபைனலி கொஞ்சம் கால் சுட ஆரம்பிச்ச உடனே போட ஆரம்பிச்சிட்டான். 8 திசைக்கும் 8 லிங்கம். நாங்கள் முதல்ல அதில் இந்திரலிங்கம் பார்த்தாச்சு. அடுத்தது அக்னிலிங்கம் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது யமலிங்கம். இந்த அக்னிலிங்கத்துக்கு அப்புறமா ரமண மகரிஷி ஆசிரமம் வரும். ரொம்ப நல்லா இருந்தது அங்கே. அதனால உள்ள போயிட்டு கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்தோம். கிரிவலமோட டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து 14 கிலோமீட்டர்ஸ் தான். பட் நம்ம ஒவ்வொரு கோவிலா நின்று சாமி கும்பிட்டு அங்கே எல்லாம் சுற்றி வந்துட்டு அப்படியே வர்றது, அப்புறம் ரமண மகரிஷி ஆசிரமம், அப்புறம் அங்கே நின்று இளநீ குடிக்கிறது அப்படின்ட்டு ஒவ்வொரு கடைக்காக போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஃபைனலாக முடிக்கும் போது ஒரு 17 கிலோமீட்டர்ஸ் வந்துருச்சு டிஸ்டன்ஸு. இந்த கிரிவலத்தில் நான் ஃபேஸ் பண்ண சில சேலஞ்சஸை இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் கிரிவலம் இதுக்கப்புறம் போகணுன்னு பிளான் பண்ணியிருக்கீங்க, ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நான் வந்து ரொம்ப பயந்தது வெயிலுக்கு தான். அதே மாதிரி வெயில் செம்மையாக கொளுத்தி எடுத்துருச்சு. இதில் வந்து செருப்பு போடாமல் நடக்கிறது அப்படிங்கிறது தான் நான் ஃபேஸ் பண்ண பெரிய சேலஞ்சு. ப்ளஸ் எனக்கு பெருசாக வேர்க்கவும் வேர்க்காது. என் பையன் வீட்டுக்காருக்கெல்லாம் பயங்கரமாக வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட வேர்க்கல. ஆனால் பாடி வந்து லைட்டாக ஸ்வெல்லாக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் அப்படியே கை மோதிரம்லாம் கழட்ட முடியாத மாதிரி ஆயிடுச்சு. செருப்பு போட முடியாத அளவுக்கே ஆயிடுச்சு கொஞ்சம் தூரத்துலயே. ஆனால் மற்றபடி வேர்க்கல, பெருசாக கால் வலி எல்லாமும் தெரியல.
அஞ்சாவது லிங்கமான வருணலிங்கம் வரையிலும் நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்தேன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் வெயில் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. நானும் அப்படியே டவுன் ஆக ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்னால் வெறும் காலில் நடக்க முடியல. கால் வந்து பயங்கரமாக சூடாக ஆரம்பிச்சது. அந்த சூடு அப்படியே தலைக்கு போக ஆரம்பிச்சது. சரி ஓகே நம்ம சாக்ஸ் போட்டுக்கலான்னு சாக்ஸ் வர போகிற வழியெல்லாம் வச்சு வித்துட்டு இருக்காங்க. அதை வாங்கி போட்டுட்டேன். அதை போட்டதுக்கப்புறம் எனக்கு நிஜமாவே சூடு தெரியல. நான் பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமும் ஒரு 2-3 கிலோமீட்டர் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே நடந்துட்டேன் அந்த சாக்ஸோட ஹெல்ப்னால. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருமே நாங்கள் திருவண்ணாமலை காலையில் கிரிவலம் போகிறோம்னு சொன்னப்பவே சொன்னாங்க, நீங்கள் நைட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும், வெயில் இருக்காது, இல்லாட்டி வெயில் கொஞ்சம் கஷ்டம்தான், வெறும் காலில் நடக்கிறது இன்னுமே சேலஞ்சிங் நாங்கள். ஸோ அது எதிர்பார்த்த மாதிரியே அதே மாதிரி தான் ஆயிடுச்சு. பட் நாங்கள் அடுத்த நாள் Parvathamalai ஏறணும் அப்படின்னு பிளான் வச்சுருந்தனால நைட் எங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்பட்டது. ஸோ அதனால நைட்டு கிரிவலம் போக முடியாதுங்கிறதுனால காலையிலேயே வந்து அந்த கிரிவலத்தை ஆரம்பிச்சிட்டோம். இந்த கிரிவலத்துல நான் எதிர்பார்க்காத இன்னொரு விஷயம் என்னன்னா, புஜு தான். அவன் நடக்க முடியாதுன்னு சொல்லுவான், அவனுக்காக ஆட்டோ வைப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்ததெல்லாம் மாறி கடைசியில அதெல்லாம் வந்து என்னால ஆயிடுமோ அப்படின்னு பாதி வழியில எனக்கு பயமாயிடுச்சு. அவன் பாட்டுக்கு நடந்து வர ஆரம்பிச்சிட்டான். பட் என்னாலதான் கொஞ்சம் நடக்கிறது கஷ்டமா போச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து எனக்கு 10 கிலோமீட்டர்ஸ் கிட்ட ரீச் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து என்னால கொஞ்சம் நடக்கிறது உட்காந்து உட்காந்து 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பிரேக் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி மசாஜ் சேர்ஸ் எல்லாம் வந்து போற வழியிலலாம் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ நம்ம வேணா அதுல வந்து காலெல்லாம் லெக் மசாஜ் பண்ணிக்கலாம். அண்டு நாங்கள் போகிற வழியில குடிச்ச இளநிக்கு அளவே கிடையாது. ஒரு 7-8 இளநியாவது ஈச் குடிச்சிருப்போம். அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு தாகம் இருந்துகிட்டே இருந்தது. போகிற வழியில ரெஸ்ட் ரூம்ஸ்க்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நிறைய இருந்தது. ஆனால் நாங்கள் இவ்வளோ இளநீ குடிச்சிட்டும் ரெஸ்ட் ரூம் எல்லாம் யூஸ் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. அந்த இளநியெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு டீஹைட்ரேஷனில் தான் இருந்தோம். பட் ஒரு விஷயத்துல கரெக்டாக இருந்தோம். என்னன்னா கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் குடிக்கக்கூடாது, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு. அது ஆரம்பத்தில் பார்த்தா ஒரு மாதிரி நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அது வந்து நம்மளை இன்னுமே டவுன் ஆக்கிடும். லாஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. அந்த டைமில் தான் என்னோட மோஸ்ட் சேலஞ்சிங்கான டைம் சொல்லணும். ஏன்னா நான் கம்ப்ளீட்டாக டவுன் ஆகிட்டேன். பட் ஸ்டில் அந்த இடத்துல இருந்து கிவ் அப் பண்ணி என்னால் ஆட்டோ ஏறணும்னு மனசு வர மாட்டேங்குது. நடக்கணும்னு ஒரு ஆசையும் இருக்குது, ஆனால் நடக்கவும் முடியல. இப்படி தான் போயிட்டே இருந்தது. பட் ஓம் நமச்சிவாய அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை மட்டும் போகிற வழியில ஒருத்தங்க சொல்லிட்டே போனாங்க. அதை வந்து அப்படியே பிடிச்சிட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு அதுக்கப்புறம் அந்த 3 கிலோமீட்டரும் ஓம் நமச்சிவாயவே தான் என்னை வந்து அங்கே அந்த கடைசி 3 கிலோமீட்டர்ல கூட்டிட்டு போச்சு அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நான் டயர்டா இருந்தேன். எப்படி வந்தேன்னே எனக்கு தெரியல, அந்த மாதிரி தான் இருந்தது. காலையில 9:30 மணிக்கு ஆரம்பிச்ச எங்களோட கிரிவலம் ஒரு மத்தியானம் 3 மணி போல கரெக்டா நாங்க ராஜகோபுரத்தை ரீச் பண்ணிட்டோம். அங்கிருந்து இந்திரலிங்கம் ரொம்பவே பக்கம்தான். இது கிழக்கு கோபுரம். இங்க வந்து சாமி கும்பிட்டு அப்புறம் இந்திரலிங்கத்துக்கு போயிட்டோம் நாங்க. ஆக்சுவலி நாங்கள் கிரிவலம் மட்டும்தான் பிளான் பண்ணியிருந்தோம். உள்ளே போய் சாமி கும்பிட்றதுக்கு போனால் இன்னும் ஒரு 4-5 ஹவர்ஸ் ஆயிரும். அன்னைக்கு கூட்டம் நல்லாவே இருந்தது. அதனால நாங்கள் கிரிவலம் மட்டும் முடிச்சுட்டு அடுத்த நாள் மலை ஏறுறது இருக்குங்கிறதுனால நாங்கள் அப்படியே நாங்கள் புக் பண்ணியிருந்த ரெசார்ட்க்கு போயிட்டோம்.
நாங்கள் புக் பண்ணியிருந்தது ஜியா மந்த்ரா அப்படின்னு திருவண்ணாமலையோட அவுட்ஸ்கர்ட்ல இருக்கிற ஒரு ரெசார்ட். கோயிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸ்ல இந்த ரெசார்ட் இருக்கு. ஸோ பர்வதமலை போகிறதுக்கும் இது கொஞ்சம் பக்கமாக இருந்தது அப்படிங்கிறதுனால நாங்கள் இங்கே புக் பண்ணிட்டோம். இது வந்து ரொம்ப எக்கோ ஃப்ரெண்ட்லியான ஒரு வெஜ் ரெசார்ட். இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ரூம்ஸ் எல்லாம் அவ்வளோ க்ளீனாக இருந்தது. இந்த ரெசார்ட்டோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த வீடியோவோட கடைசியில் நான் லிங்க் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். நெக்ஸ்ட் டே காலையிலயும் சீக்கிரமா எந்திரிச்சு கிளம்புறது தான் பிளானு. ஏன்னா மலை ஏறிட்டு இறங்கணும் இல்லையா? இது வந்து பிளெயின்ஸ்ல நடக்கிறதே இன்னைக்கு இவ்வளோ டயர்ட் ஆயிடுச்சு, நாளைக்கு எப்படி எந்திரிப்போன்னே தெரியாம தான் நான் போய் படுத்தேன். சரி காலையில எந்திரிக்க முடியலன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற பிளான்ல தான் நான் படுத்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு நினைச்சு கூட பார்க்கல அடுத்த நாள் காலையில நான் எந்திரிச்சு கிளம்பி ரெடி ஆவேன் அப்படின்ட்டு. பட் நிஜமாவே அது வந்து ஒரு கடவுள் அருளோ என்னமோ தெரியல, காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு கை கால் வலியெல்லாம் எதுவுமே இல்லை. நான் கம்ப்ளீட்லி ஓகேவா இருக்கேன் அப்படின்னு என்னாலேயே நம்ப முடியல. சரி நம்மள வந்து கடவுள் வர வைக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு கடகடன்னு குளிச்சு கிளம்பி போயாச்சு.
அதுதான் அந்த கடப்பாறை பாதை இல்ல?
நாங்கள் வந்து டிஃபன் வந்து அப்போ காலையில் அங்கே சாப்பிடல எங்களோட ரெசார்ட்டில்.
இங்க இருந்தா இவ்வளவு இதா தெரியுது.
ஏன்னா ஆனால் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் அங்கே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு.
4500 அடி அந்த டாப்.
பட் 9 மணிக்கு மேலே தான் தருவாங்க. அது வரையிலும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தா மலை ஏற முடியாது. ஆல்ரெடி நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து பர்வதமலை போகிறதுக்கு ஒரு 1 hour ஆகும், 45 minutes to 1 hour ஆகும் அப்படிங்கிறதுனால நாங்கள் சீக்கிரமே எந்திரிச்சு கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 7 மணிக்கு அந்த மாதிரி கிளம்புனோம்.
பூரி வேணா சாப்பிட்டுக்கலாம்.
போகிற வழியிலலாம் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சி பார்த்தா அங்கே போகிற வழியில எதுவுமே கிடைக்கல. அவ்வளோதான், பட்டினியாக தான் மேலே ஏறணுமா அப்படின்னு நினச்சிட்டே இருந்தப்போ ஒரு கடை அப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க.
ஒரே ஒரு
அவங்க கிட்ட கேட்டோம் ஃபுட்டு ரெடியாக இருக்கா அப்படின்ட்டு. நீங்கள் ஒரே ஒரு 5 நிமிஷம் இருங்க, நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றோம் நாங்கள். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டு எங்களுக்கு தேவையானதை கொஞ்சம் பேக் பண்ணிக்கிட்டு ஆப்போசிட்ல பேக்கரி இருந்தது, அதில் கொஞ்சம் வேணுங்கிற ப்ரெட்டு அண்ட் சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பும் போது ஒரு 9 o'clock ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்ட இடம் பேர் கடலாடி. அங்கேருந்து பர்வதமலைக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். அங்கே ஸ்ட்ரெயிட்டாக தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் பர்வதமலை. நாங்கள் போகிற வழியெல்லாம் நிறுத்தி நிறுத்தி அந்த மலையோட வியூ வந்து எல்லா இடத்துல இருந்தும் ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் பயங்கரமாகவும் இருந்துச்சு. அப்படியே ஸ்டீப்பாக மேலே போச்சு. இதுல ஏறிடுவோமா அப்படின்னு பயந்துக்கிட்டே தான் நாங்கள் அங்கே போனோம். நேற்று கிரிவலம் பாதையில பாதிக்கு மேலேயே நடக்க முடியல. ஆனா இங்க வந்து என்ன பண்ண போறோம்னே தெரியல. ஏன்னா கிரிவலம் பாதி நடக்க முடியலன்னா கூட ஆட்டோ அப்படிங்கிற ஒரு சாய்ஸ் இருந்தது. ஆனா இங்க வேற சாய்ஸே இல்லை, உங்க கால்களை நம்பியே தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நாங்கள் பர்வதமலை அடிவாரம் ரீச் ஆயிட்டோம். அங்கே கார் பார்க்கிங் இருக்கு. அங்கே ஒரு 50 rupees கொடுத்துட்டு காரை பார்க் பண்ணிட்டு அடிவாரத்தில் நம்ம பேக்கெல்லாம் செக் பண்ணுவாங்க, ஏதாவது பிளாஸ்டிக் பொருட்கள் வச்சிருக்கோமான்ட்டு. அதெல்லாம் இருந்ததுன்னா அதுக்கு லேபிள் ஓட்டுறாங்க. நாம ஒரு டெபாசிட் அமௌண்ட் மாதிரி கட்டணும். திரும்பி வரப்போ அந்த லேபிள்ஸ் எல்லாம் கொடுத்தோம்னா அந்த டெபாசிட் அமௌண்ட்டை நமக்கு திருப்பி கொடுத்துருவாங்க.
முடிஞ்சுதாமா?
எங்களோட பர்வதமலை போறதுக்கு இன்னொரு ஃபேமிலியும் ஜாயின் ஆயிட்டாங்க. எங்களோட ஃப்ரெண்ட் ஃபேமிலி தான். ஸோ நாங்களாம் தான் பிளான் பண்ணியிருந்தோம் ஒன்றா போகலாம் அப்படின்ட்டு. இங்கே மலை அடிவாரத்தில் முன்னாடி ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. அதை சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் தூரம் ஒரு 5-6 கிலோமீட்டர் நடந்து வரணும் அடிவாரத்துக்கு. அப்படி வந்தோம்னா இங்கே ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயிலில் வந்து அன்னதானம் கொடுப்பாங்க எப்பவுமே. பட் நாங்கள் போன டைம்ல அன்னதானம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுவோம், இருந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னாங்க. பட் நாங்கள் சாப்பிட்டு வந்தனால அங்கே சாமி மட்டும் கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இங்கே அன்னதானம்ங்கிறது ஒரு கஞ்சி தருவாங்க, ஒரு அரிசி கஞ்சி. அந்த கஞ்சி கூட கொஞ்சம் ஊறுகாய் தருவாங்க. அதெல்லாம் காலையில ஒரு 12 மணிக்கு மேலதான் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. நாங்க வந்திருந்த அன்னைக்கு அடுத்த நாள் பௌர்ணமி. ஸோ அன்னைக்கு வந்து நைட்டு ஃபுல்லா இந்த பர்வதமலை ஓப்பனாகவே இருக்கும். வெளியில வந்து செக்கிங் அலோவ் பண்ணுவாங்க, செக் பண்ணிட்டு. மற்ற நாளெல்லாம் வெளியிலேயே இருந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, பூட்டி வச்சிருவாங்க. ஸோ யாருமே அலோடு கிடையாது மலைக்குள்ள நைட்டெல்லாம். காலையில ஏற ஆரம்பிச்சுட்டா ஒரு சாயந்தரம் 6 மணிக்குள்ள நம்ம மலையில இருந்து இறங்கி வெளியில வந்துடணும். அப்படி இல்லாட்டி இங்க டோரை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், 12 வயசுக்குள்ள இருக்கிற பசங்க குழந்தைங்கள்லாம் வந்து not allowed. Anjaneyar கோயில், அடிவாரத்து கோயில், அதுக்கப்புறம் அங்கிருந்து காடு ஆரம்பிக்கிற இடத்துல வனதுர்கை அம்மன் கோயில். இந்த 3 கோயில்லையும் சாமி கும்பிட்டுட்டு நாங்க அப்படியே ஸ்ட்ரெயிட்டா படியேற ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல வந்து 1250 படிக்கட்டு இருக்கு. இதை கிராஸ் பண்ணி போனாதான் கல்பாதை வரும். அந்த கல்பாதையை கிராஸ் பண்ணா அதுக்கு அடுத்தது கம்பி கட்டி ஒரு பாதை இருக்கும், பயங்கர சறுக்கலா. அதை சறுக்கு பாதைம்பாங்க. இப்ப கம்பி கட்டி இருக்கனால கம்பி பாதைங்கிறாங்க. அந்த சறுக்கல் பாதையை கடந்துட்டோம்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடப்பாறையெல்லாம் ஊனி வச்சு ஒரு பாதை. அதுதான் ரொம்பவே ஸ்டீப்பா இருக்கும். அந்த மலை வந்து தூரத்துல இருந்து பார்த்தப்ப தெரிஞ்சது இல்லையா, அந்த ஸ்டீப்பான பார்ட், அதுக்குதான் அந்த கடப்பாறையெல்லாம் ஊனி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாத்தையும் தாண்டி போனாதான் நாம சிவனை பார்க்க முடியும். நேத்து இருந்த நிலைமையில என்னால ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ வந்து மலை ஏறிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து எனக்கு நினைக்கும் போது இப்பவுமே வந்து எனக்கு அப்படியே இந்த கூஸ் பம்ப்ஸ் வருது, புல்லரிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. இந்த மலைக்கும் நிறைய பேர் வந்து செருப்பு போடாம தான் வர்றாங்க. நிறைய பேர் செருப்பு போட்டு ஷூ போட்டுட்டு வர்றவங்களும் இருக்காங்க. நாங்க நேத்தே எங்களால நடக்க முடியலங்கிறதுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கட்டும் அப்படின்னு ஷூ போட்டுட்டே தான் நாங்க வந்தோம். திருவண்ணாமலையை விட இங்க எனக்கு கொஞ்சம் பெட்டரா ஃபீல் ஆன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இங்க வந்து அந்த வெயில் கிடையாது. அப்படியே வெயில் இருந்தாலும் சுத்தி மரங்களா இருக்கிறதுனால ஒரு நல்ல ஆக்சிஜன் சப்ளை இருந்தது. ஸோ அதனால கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா பெட்டராகவே என்னால மலை ஏற முடிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா பாதையும் முடிச்சு இந்த கடப்பாறை பாறையை பார்த்த உடனே என்னோட ஃபீலிங் இருக்கே வேற லெவலுக்கு ஆயிடுச்சு. கடவுளே உன்னை நம்பிதான் மேலே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமச்சிவாயா நாங்கள் ஆரம்பிச்சது. மறுபடியும் நேற்று திருவண்ணாமலையில என்ன பண்ணணும் அதே அந்த 5 எழுத்து மந்திரம் தான் அப்படியே என்னை வந்து மேலே கூட்டு போச்சு அப்படின்னு சொல்லணும். அந்த மலை உச்சியை ரீச் பண்ணி அங்கே போய் சாமியை பார்த்தோன்னே எல்லாமே பறந்து போயிடுச்சு. இங்கே வந்து நம்ம கைலாயத்துல எப்படி பூஜை பண்றோம் அதே மாதிரி நம்ம வந்து சிவனை நம்ம கையால நாமளே உள்ள கர்ப்பகிரகத்துக்குள்ள போய் நின்று பூஜை பண்ணலாம்.
அந்த ஒரு மொமெண்ட் இருக்கே, அதுக்காக எவ்வளோ வேணாலும் ஏறலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதை வந்து நீங்கள் ஏறி அங்கே சாமி கும்பிடும்போது தான் உங்களால் அதை ஃபீல் பண்ண முடியும். அங்கே மலை உச்சியில் நமக்கு அங்கே அன்னதானம் தராங்க. கீழே மலை அடிவாரத்தில் என்ன தந்தாங்களோ அதையே தான் வந்து மேலேயும் தர்றதா சொன்னாங்க. ஸோ நாங்கள் கீழே மிஸ் பண்ணதை மேலே போய் சாப்பிட்டோம். காலையில் அதே மாதிரி 9:30க்கு ஆரம்பித்த மலை ஏற்றம் வந்து கிட்டத்தட்ட ஈவினிங் 6 மணிக்கு வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். இறங்குறது என்னமோ கொஞ்சம் சீக்கிரமாகவே இறங்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நான் சொன்ன மாதிரி இது நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்டோட ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற வீடியோ. இங்கே எல்லாம் இன்டோர் கேம்ஸு, அவுட்டோர் கேம்ஸ் நிறையா இருக்குது. ஃபுட்டும் ஒன்லி வெஜ் மட்டும்தான். ஸோ அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட் வந்து நீங்கள் புக் பண்ணால் அது கூடவே ஃப்ரீயாகவே தராங்க. நான் வந்து நேற்று படுத்தது தான், அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறப்ப தான் பாடி பார்ட்ஸ் எல்லாமே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் அதையும் மீறி ஒரு திருப்தி. அன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நாங்கள் ஊருக்கு ஒரு 11 மணிக்கு மாதிரி செக் அவுட் பண்ணிட்டோம். இந்த ரெசார்ட்டில் லுக்ஸுக்கு ஒரு 5 out of 5 கொடுக்கலாம். க்ளீன்லினஸ்க்கு ஒரு 5 out of 5 கொடுக்கலாம். மெயின்டெனன்ஸ், சர்வீஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஆனால் அந்த ஃபுட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை. டேஸ்ட்டும் சரி அண்ட் ஐட்டம்ஸும் சரி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்த மாதிரி தோணுச்சு. இந்த வீடியோ கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கடைசி வரையிலும் பார்த்த அன்பு உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.